Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகுதுன்னா JEE mains applications வந்து எப்போ வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாமளுமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மேபி வந்து உங்களுக்கு October twenty eighth or twenty ninth அந்த ரேஞ்சஸில் உங்களுக்கு ஜேஇ மெயின்ஸ்க்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ் வரும். இந்த JEE mains applications வரத்துக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் இந்த JEE mains applications போடுறதுக்கு முன்னாடி என்டிஏ வந்து இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற கைட்லைன்ஸ் வரும். ஸோ இப்போ வந்து இன்னும் வரல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு. பட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னென்ன இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது நீங்கள் ஒரு சின்ன ஐடியாஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடும்போது தப்பும் தவறும் இல்லாமல் நீங்கள் போடலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நம்ம இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே ப்ரீ பிளான்டாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை கண்டிப்பாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. JEE mains பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதையும் தாண்டி லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற லைக்ஸ் அடுத்த மாணவர்களுக்கு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும். நிறைய மாணவர்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும் நீங்கள் பண்ணுற லைக்ஸ். அதனால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த எஃப்ஏக்யூ அதாவது ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் நிறைய மாணவர்கள் இந்த கொஸ்டின்ஸை கேட்டிருக்காங்க. அதுக்கு என்டிஏ வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து இந்த JEE mains application form வந்து எங்கே வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு உண்டான வெப்சைட் வந்து என்னென்னா உங்களுக்கு W W W dot J E mains dot N T A dot A C dot I N அந்த வெப்சைட்ஸில் நீங்கள் போய் பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹெல்ப்லைன் நம்பர், இமெயில் ஐடி நம்பரும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து two two thousand twenty five, இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு உங்களுக்கு எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுவாங்கல்ல, அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுத்துடுவாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறதுங்கிறது ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி அந்த வெப்சைட்ஸில் போய் கீழே பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அங்கே ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்ல நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம். ஸோ நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸும் நம்மளோட சேனலில் அப்டேஷன்ஸ் கொடுப்போம். அதுக்கு அடுத்து வந்து என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய்ஸஸ் ஆஃப் சிட்டிஸ். இப்போ வந்து எந்தெந்த சிட்டிஸில் நம்ம போய் எழுதுறது, நமக்குன்னு சாய்ஸஸ் கொடுப்பாங்களா அப்படின்னா நீங்கள் வந்து பெர்மனன்ட் அட்ரஸ் இல்லைன்னா உங்களுக்கு ப்ரெசன்ட் அட்ரஸ் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, ரெண்டு அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க. அந்த அட்ரஸை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து உங்களோட எக்ஸாம் சிட்டியை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ண முடியும். அங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன்ஸில் நாலு ஆப்ஷன்ஸில் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஆதார் நம்பர் வந்து கொடுக்கணுமா அப்படிங்கிற கொஷின்ஸ். இந்த ஆதார் நம்பர் வந்து ஒரு ஆத்தென்டிகேஷன்ஸ் கொஸ்டின் தான்.
இந்த நம்பர்ஸ் வந்து கன்ஃபார்மாக கொடுக்கணும். அதுக்குண்டான அப்டேஷன்ஸும் நம்ம உங்களுக்கு JEE mains applications கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம் அப்படிங்கிற சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு உண்டான அப்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இந்த மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ்னால் எஸ்பெஷலி நீங்கள் வந்து இந்த JEE mains வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதிமூணு லாங்குவேஜில் இந்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் எழுதலாம். மேபி வந்து அங்கே மீடியம் ஆஃப் இன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு உங்களுக்கு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த மீடியத்தில் நீங்கள் நீங்கள் எக்ஸாம் எழுதணும் விரும்புகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, எனி லாங்குவேஜ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் சப்போஸ் ஒரு கொ கொஷின்ஸ் வரும், நான் இப்போ வந்து தமிழ் மீடியத்தில் தான் படிச்சுட்டு இருக்கேன், நான் தமிழ்னு கிளிக் பண்ணால் எனக்கு வந்து இங்கிலீஷ்லேயும் வருமா அப்படின்னா எல்லாருக்குமே இங்கிலீஷ் வந்து ஒரு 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 வேர்ஷன் வருங்க. அதுக்கு கீழே நீங்கள் எந்த லாங்குவேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த லாங்குவேஜ்லேயும் வரும். அதனால் நீங்கள் இங்கிலீஷ்லேயும் பார்த்து படிச்சுக்கலாம், தமிழ்லையும் பார்த்து படிச்சுக்கலாம். பட் தமிழ்னு நீங்கள் லாங்குவேஜ் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ் மீடியத்துலேயும் உங்களுக்கு வரும், மேலே இங்கிலீஷில் கீழே தமிழில் வரும். பட் இங்கிலீஷுன்னு நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் வரும், தமிழில் வராது. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு வந்து அப்லோடிங் த கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸ் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரி சர்டிஃபிகேட் JEE mains அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கேயுமே அப்லோட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்லோட் பண்ண தேவையில்லை. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அப்லோட் பண்ண சொல்லி சொல்லலைங்க. ஆனால் வந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸில் அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சர்டிஃபிகேட்டோட நம்பர், அதுக்கடுத்து அந்த சர்டிஃபிகேட்ஸ் எப்போ வாங்குனீங்க, அதுக்கடுத்து யார் வந்து சைன் பண்ணியிருக்கா, இஷ்யூவிங் அத்தாரிட்டி யார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ண சொல்லி அப்ளிகேஷன் ஃபார்மில் மென்ஷன் பண்ண சொல்லி சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸ் எங்கேயும் அப்லோட் பண்ணணும் அவசியம் இல்லை. பட் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து டைப் பண்ணணும் அப்ளிகேஷன் ஃபார்மில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து J E E mains two thousand twenty six exam வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு ஜான்வரி டுவெண்ட்டி ஒன் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்து வந்து என்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கேண்டிடேட் வந்து இப்போ ஆன்லைனில் அப்ளிகேஷன்ஸ் போடுறாங்க, இதை தாண்டி வேறு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் நம்ம என்டிஏக்கு பர்சனலாக ஃபேக்ஸாவோ போஸ்ட்டாவோ இல்லை நம்ம வந்து ஹேண்ட்மேடாவோ நம்ம போய் கொடுக்கணுமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒன்ஸ் ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடணும், எங்கேயும் போஸ்ட்டோ ஃபேக்ஸோ ஸ்பீட் போஸ்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான் ஒரு கேண்டிடேட் போடணும். ரெண்டு அப்ளிகேஷன்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து கேன்சல் ஆகிடும். அதனால் தெளிவாக திருத்தமாக ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான் போடணும். அந்த அப்ளிகேஷன்ஸ் கரெக்டாக தப்பும் தவறும் இல்லாமல் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடுங்க. சரிங்களா?
அது மோஸ்ட்லி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க என்டிஏ வந்து. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடியே நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம சொல்கிறோம். ஸோ ஒரே ஒரு எக்ஸ் ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் நம்ம போடணும். அதே மாதிரி இப்போ வந்து லெவன்த் கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, if the candidate வந்து did not apply session one, இப்போ நான் ஒரு செஷன் ஒன் எக்ஸாம் வந்து நான் எழுதலை, அப்ளையும் பண்ணல, ஆனால் செஷன் டூ எக்ஸாம் எழுதலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் எழுதலாம். செஷன் ஒன் அப்ளை பண்ணாத மாணவர்களும் செஷன் டூ எழுதலாம். செஷன் ஒன் அப்ளை பண்ண மாணவர்கள் செஷன் டூ நான் அப்ளை பண்ணலை, அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாமானாலும் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். இல்லை நான் வந்து செஷன் ஒன்லேயே செஷன் ஒன்னும் எக்ஸாம் எழுத போகிறேன், செஷன் டூவும் எக்ஸாம் எழுத போகிறேன், அப்பயே நான் அப்ளிகேஷன்ஸ் போட்டுக்கலாமா ஒரே டைமில் அப்படின்னாலும் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடலாம். சரிங்களா? அதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து can a centre be allotted by the N T A manually. இப்போ வந்து எக்ஸாம் சென்டர் வந்து என்டிஏ வந்து மேனுவலாக வந்து அப்டேட் பண்ணுவாங்களா அப்படின்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களா, அந்த அட்ரஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க சிட்டி இன்டிமேஷன்ஸ் கொடுப்பாங்க. அந்த இன்டிமேஷன்ஸில் நீங்கள் தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க மேனுவலாக வந்து எக்ஸாம் சென்டரை வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து தேர்ட்டீன்த் கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இந்த JEE mains exam எழுதுகிறோம், அந்த எக்ஸாம் எழுதும் போது வேறு ஏதாவது நேஷனல் லெவல் எக்ஸாமோ இல்லை வந்து ஸ்டேட் லெவல் எக்ஸாமோ கிராஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கோசரம் டேட்ஸை வந்து மாற்றி வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்டிஏ ஃபிக்ஸ் பண்ணது ஃபிக்ஸ் பண்ணாதான் அந்த டேட்ஸில் வந்து அந்த எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் ஆகும். மித்த எக்ஸாம்ஸ் நீங்கள் வந்து எப்படி எழுதணுங்கிறத அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எம்எஸ் அலர்ட் அப்படின்னு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஜாயின் பண்ணும், எஸ்பெஷலி இந்த JEE mains மாதிரி வேறு என்னெல்லாம் எக்ஸாம்ஸ் இருக்குது, அந்த எக்ஸாமில் நான் ஜாயின் பண்ணும், அதுக்கு அப்ளிகேஷன்ஸ் எப்போ open ஆகுது, எப்போ க்ளோஸ் ஆகுது, அந்த எக்ஸாம் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்குண்டான லிங்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட கொரீஸ் கேளுங்க, கண்டிப்பாக நம்ம ஆன்சர் பண்ணலாம். இது பெய்டு சர்வீஸ். ஸோ நம்ம வந்து ஜெய் மெயின்ஸ்க்கு வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சப்போஸ் வந்து ஜெய் மெயின்ஸை தாண்டி அதர் என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் நான் எழுதி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ப பிரியப்பட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன்ஸ் நம்ம கொடுப்போம். தேவைப்பட்டதுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து பெய்டு சர்வீஸ். சரிங்களா? அதுக்கு அடுத்த கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how can I select the date and slot of the examinations of J E E mains two thousand twenty five. இப்போ வந்து இப்போ JEE mains exam எப்பயுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாட்கள் நடக்கும். அதில் வந்து மார்னிங் ஷிஃப்ட், ஈவினிங் ஷிஃப்ட் ரெண்டு ஷிஃப்ட் வந்து நடக்கும். இதில் வந்து நான் வந்து என்னோட டேட்டையும் என்னோட ஸ்லாட்டையும் நான் புக் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. கம்ப்யூட்டர் மேனுவலாக புக் பண்ணுறது தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து பர்டிகுலராக இந்த டேட்டில் நான் எழுத போகிறேன், இந்த டேட்டில் நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு இதுவும் அனௌன்ஸ்மெண்ட்ஸும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ சிஸ்டம் வந்து மேனுவலாக என்ன உங்களுக்கு அலாட் பண்ணுதோ அதுதான் உங்களுக்கு உங்களோட டேட்டு, உங்களோட ஸ்லாட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, in case the candidate has uploaded the blue signature instead of black signatures in the application form J E E two thousand twenty five, is it okay? இப்போ ப்ளூ சிக்னேச்சரை விட நான் பிளாக் சிக்னேச்சர் நான் போட்டுட்டேன் அப்ளிகேஷன் ஃபார்மில், என்ன பண்ணுறதுனா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எதுனாலும் அக்செப்ட் பண்ணிப்போம் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து can the candidate correct or change his particulars including the city of exam center in the online applications? இப்போ வந்து எக்ஸாம் சென்டர்ஸை வந்து நான் வந்து ஒரு தடவை மாற்றிட்டேன், மறுபடியும் எனக்கு மாற்றுறதுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னா கரெக்ஷன்ஸ் விண்டோ வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. கரெக்ஷன் விண்டோவில் ஓப்பன் பண்ணும்போது ஒரு சிலதெல்லாம் வந்து கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாங்கிற அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் மறுபடியும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து செவன்டீன்த் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, can anyone cancel the application submitted for J E E mains? இப்போ வந்து நீங்கள் வந்து JEE mains applications நீங்கள் போட்டுட்டீங்க, நான் இதை கேன்சல் பண்ணிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஒன்ஸ் JEE mains applications போட்டால் போட்டது தான். நீங்கள் எக்ஸாம் எழுதுறது வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாமே ஒழிய போட்டது போட்டதான், அதுக்கு வந்து கேன்சல் பண்ண முடியாது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து எயிட்டீன்த் கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, if ones does not get get admit card, whom should be contacted? இப்போ எனக்கு எனக்கு வந்து அட்மிட் கார்டு வரல, நான் யாரை போய் வந்து கேட்குறது அப்படின்னா அதுக்குண்டான ஹெல்ப்லைன் நம்பரும் அதுக்குண்டான இமெயில் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் கேட்டுக்கலாம். பட் வந்து எல்லாருக்குமே உங்கள் அட்மிட் கார்டு வந்துடும். பட் வந்து அட்மிட் கார்டு வராத இஷ்யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்ளிகேஷன் ஃபார்மை, இல்லை கரெக்டாக ஃபீஸை பே பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ்னால தான் அவங்களுக்கு அட்மிட் கார்டு வராமல் இருக்கும். பட் மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லாருக்குமே வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்ஃபில்லாக கரெக்டாக அந்த பர்டிகுலர் டேட் அண்ட் டைமுக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை போட்டு அந்த டைமுக்குள்ளே நீங்கள் ஃபீஸை பே பண்ணியிருந்தீங்கன்னா எல்லாருக்குமே அட்மிட் கார்டு வந்துடும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, can the candidate change the examination center after the allotment of the roll number? இப்போ வந்து ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ரோல் நம்பர் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து சென்டர் வந்து சேஞ்ச் பண்ண முடியுமானா நீங்கள் வந்து சேஞ்ச்லாம் பண்ண முடியாது. ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணது ஃபிக்ஸ் பண்ணது தான். அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, will any candidate to be able to leave the early if he finish the test before the allotted test time? இப்போ வந்து எக்ஸாம் முடிச்சாச்சு, எக்ஸாம் முடிச்சுட்டு நான் வெளியில் வந்துடலாமா அப்படின்னா அந்த மாதிரிலாம் கூடாது. நீங்கள் எல்லாரும் எக்ஸாம் முடிச்சுட்டு எப்போ எல்லாரும் வெளியே வராங்களோ அப்போ தான் வந்து எக்ஸாம் விட்டு வெளி ஆளை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸாம் முடி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணும்போது உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். பட் இப்போ நம்ம சொன்னது எல்லாமே நீங்கள் அப்ளிகேஷன்ஸ்க்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கு உண்டான பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல வந்து நம்ம நாளைக்கு போஸ்ட் பண்ணுறோம் இதுக்கு உண்டான பிடிஎஃப். ஸோ இந்த பிடிஎஃப்பை நீங்கள் பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு வேறு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாருங்கள், டுவெண்ட்டி எயித் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் இம்ப்ரூவ்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், இல்லை ரீஅப்பியரிங் எக்ஸாம் வந்து ஒன் ஆர் டூ சப்ஜெக்ட்ஸ் வந்து ரீஅப்பியரிங் எக்ஸாம்ஸ் வந்து நான் போட போகிறேன். ஸோ நான் வந்து எப்படி வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து டுவெல்த் பாஸ்டு தானே, அதனால் பாஸ்ட்டுங்கிறத போட்டுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு மோஸ்ட் ப்ராபப்ளி அப்ளிகேஷன்ஸ்க்கு உண்டானது விஷயங்கள் இதுதான். அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபீஸை வந்து எப்படி பே பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து debit card, credit card, U P I இந்த மாதிரி இதில் வந்து நெட் பேங்கிங்கில் மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து if any candidate faces any problem in the remittance of fee due to the failed transactions, what can he or she do? அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டேன், அப்ளிகேஷன் ஃபார்மில் எனக்கு வந்து ஃபீஸையும் பே பண்ணிட்டேன். ஃபீஸை பே பண்ணாலும் எனக்கு ஃபீஸை பே பண்ண வாட்டி தான் கன்ஃபர்மேஷன்ஸ் பேஜ் வரும். அந்த கன்ஃபர்மேஷன் பேஜை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்தால் தான் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபுல்ஃபில் ஆகும். சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபீஸை பே பண்ணிட்டேன், ஆனால் வந்து ஃபீஸ் வந்து இன்கம்ப்ளீட்டட்னு வருது, கன்ஃபர்மேஷன் பேஜ் எனக்கு வரல அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் ஃபீஸை வந்து ரெண்டாவது தடவை பே பண்ணுங்கள். பே பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் பேஜ் எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்ஸ் வந்து ஒரே அப்ளிகேஷன்ஸ்க்கு ரெண்டு தடவை நான் ஃபீஸை பே பண்ணிட்டேன் அப்படின்னாலும் இந்த JEE main session ஒன்னுக்கு உண்டான ரிசல்ட்ஸ் வந்த பிறகு உங்களுக்கு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேயே உங்களுக்கு ரெண்டு தடவை ஃபீஸை பே பண்ணியிருக்கீங்களே, அது ஒரு டைம் ஃபீஸை பே பண்ணது உங்களுக்கு மறுபடியும் டிரான்சாக்ஷன் பண்ணி விட்ருவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் N T A வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் நம்மளோட சேனலில் நம்ம அப்டேஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். கண்டிப்பாக நம்மளோட சேனல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணிட்டு பாருங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா. Thank you, bye.